yathirai dot com யாத்திரைகளுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் இருக்கிறத வந்து கைலாய பரிக்கிரமாவில் முதல் நாள் பரிக்கிரமாவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக யமதுவாரில் யமன் கிட்ட வந்து யம தர்மராஜா கிட்ட வந்து நாம பர்மிஷன் வாங்குறதுக்காக இங்கே வந்து வெயிட் பண்ணுறோம். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா காலையில் இங்கே இந்த இந்த கைலாயத்தை சுற்றி ஒரு ஐம்பத்தி நாலு வில்லேஜஸ் இருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு வில்லேஜஸ்ல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் இங்கே யாருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த எரும மாட்டை எடுத்துன்னு வந்து இங்கே வெட்டிட்டு அதுக்கு மேலே தலையை மட்டும் வச்சுட்டு உடம்பை எடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் காலையில வேற ஒருத்தர் வெட்ட வரும்போது பழைய நாள் வெட்டின அந்த தலையை எடுத்து போய் எடுத்துட்டு புதுசா ஒரு தலையை இங்க வந்து இது பண்ணுவாங்க. இந்த எடுத்த தலைகள் சில நேரம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கக்கூடிய பாருங்க, இங்க இருக்கக்கூடிய இந்த கிணற்று மேல வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல இருந்து கைலாய பரிக்கிரமா வந்து பாத்தீங்கன்னாக்கா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். முதல் நாள் பரிக்கிரமா மொத்தம் பன்னெண்டு கிலோமீட்டர் இங்க இருந்து. ரெண்டாவது நாள் பரிக்கிரமா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். மூணாவது நாள் பரிக்கிரமா எட்டு கிலோமீட்டர். ஸோ இப்போ நம்ம யமதுவாரில் யமன் கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கிருந்து கைலாய பரிக்கிரமா ஸ்டார்ட் பண்ணி கைலாயநாதருடைய அருளை பெறறதுக்காக இங்கிருந்து புறப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.